அந்த தலைவனின் மகன் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த நிலத்திலே நிற்க முடியுமா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். பதிமூணு பதினான்கு ஆண்டுகளாகிவிட்டது, ஒரு சமரசம் செஞ்சதில்லை எவரோடும், எதற்காகவும் எதற்காகவும் செய்ததில்லை. சீட்டுக்கோ நோட்டுக்கோ பேரம் நடந்திருக்கிறது, படிந்ததில்லை. அப்படிப்பட்ட நாங்கள் ஒன்றை தேர்வு செய்கிறோம் என்றால் ஆய்ந்து தெளிந்து ஒரு முறைக்கு நூறு முறை இல்லை, இருநூறு முறை இல்லை, இரண்டாயிரம் முறை சிந்தித்து இது சரியாக இருக்கும். இந்த நிலப்பரப்பில் பொறுக்கி பொறுக்கி எடுத்தால், நீங்கள் ஆகச் சிறந்த பெண் மக்களை தேர்வு எடுத்தால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற என் தங்கைகளாகத்தான் இருப்பார்கள். அதில் ஒருத்தியைத்தான் நிறுத்தியிருக்கிறேன். அவர் சொன்னால் பாருங்க, தருமபுரி அவள் தொகுதி இல்லை. தருமபுரியில் முதலில் என் மகள் வித்யாவைத்தான் நான் நிறுத்த போனேன். அவரிடத்துல கேட்டேன், சித்தப்பா அங்கே ரொம்ப அடர்த்தியா சாதிய உணர்வு இருக்கும், அங்கே போய் நான் நிற்கிறது சரியா இருக்காது சித்தப்பா, நான் வேற தொகுதியில் நிற்கிறேன்னா சரி நீ கிருஷ்ணகிரியில் நின்னுன்னா அப்புறம் என் தங்கச்சி நிறுத்தினேன். இப்போ இது வீரபாண்டி வேற ஆள் தொகுதி இல்லை, அவ சொந்த தொகுதி, அவ திருமணமாகி போனதா விழுப்புரம், அதனால இங்கேயே நில்லுன்னு. இதுல வென்றாலும் இருபத்தாறுல போட்டிடுவா, எப்படி பார்த்தாலும் இருபத்தாறுலயே அவன் விக்கிரவாண்டியில அபிநயா தான் போட்டிடுவா. எந்த வேலையை யாருக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் உடல்னு வள்ளுவ பெருமானார் சொன்னது எனக்காகத்தான். இதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், இங்கே பேசிய என் தங்கைகள்லாம் குறிப்பிட்டார்கள், ஜெனிஃபர் எல்லாம் அதுக்கு முன்னாடி பேசிய என் தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார், என் தங்கை ரத்னா எல்லாம் குறிப்பிட்டார். ஒரே ஒரு தொகுதி, அது மீதி இருக்கிறது ரெண்டு ஆண்டு காலம். இந்த ரெண்டு ஆண்டு காலத்துல ஒருத்தர் சேர்க்க வச்சு போய் உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படின்னு என் தங்கை அபிநயா சொன்ன மாதிரி அந்த ஊழல் கூட்டத்துல இன்னொரு ஒருத்தர் அனுப்புறதுக்கு பதிலா அந்த ஊழலை ஒழிக்க போராடுகிற ஒரு கூட்டத்துல ஒருத்தர் அனுப்பி பாருங்களேன். நீங்க ஒரே ஒரு மகள் என்று நினைக்காதீர்கள், ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு போவதில்லை. பெற்றோர்களே, பெருமக்களே, என் உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பட்டி ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி தான் இந்த தீக்குச்சி. பத்த வையுங்கள், ஒரு புரட்சி தீயை கொளுத்தி விடுங்கள். புரட்சி எப்படி? ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கும், ஒரு புள்ளியிலிருந்து தான். என்ன பெரிய கோலம் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்திலிருந்து தான் தொடங்கியது. கவிப்பேரரசு வைரமுத்து.
அப்படி எல்லா புரட்சிகர மாறுதலும் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. இந்த உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்து விட முடியாத உலகத்திலே என் அருமை பெருமக்களே, அறிவார்ந்த சொந்தங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் லெனினியம், அப்படித்தான் பௌத்தம், அப்படித்தான் சமணம், அப்படித்தான் வைணவம், அப்படித்தான் கிறிஸ்தவம், அப்படித்தான் இஸ்லாம், எல்லாம் அப்படித்தான். இவர் யார் சொல்வதற்கென்று தள்ளி வைத்துவிட முடியாது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நாளைக்கு நாற்பது பேர், நாளைக்கு நானூறு பேர், நாளைக்கு நாலாயிரம் பேர், நாளைக்கு நாலு லட்சம் பேர், நாளைக்கு நாலு கோடி பேர், அப்புறம் நாடே கேட்கும், அப்புறம் உலகம் பார்க்கும். இதுதான் உலகம் முழுமைக்கு நிகழ்ந்த வரலாறு. தனி ஒரு மனிதன் சீமான் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு. என் நிலையில் நின்று வென்று காட்டு, என் அளவு ஓட்டை பெற்று காட்டு, நான் அரசியல் விட்டு விலகிறேன். எனக்கு தந்த நெருக்கடி, ஆறு தேர்தலில் நான் போட்டியிட்ட சின்னத்தை பறித்துக் கொண்டீர்கள். வேட்பாளர் அறிமுகம் வரை எனக்கு சின்னம் என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் நாள் சின்னம் இந்த சின்னம், இது இந்த வாக்கு பெட்டியில் இருக்கிறதா? அது இல்லை, வேற சின்னம். இதே மைக்கு வேற சின்னம், வேற வடிவத்தில். ஒரு சின்ன பயலை அவன் தம்பி தங்கைகளையும் பார்த்து என்ன பயம், நீ என்ன பெரிய கிங்காங்க, நீ நீ என்ன பெரிய பரமாத்மா, பாரத நாட்டையே ஆள்கிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடைத்தேர்தலை போட்டி போடல? ஏன் ஏன் போடல? ஈரோடு கிழக்குல எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி முதுகுக்கு பின்னாடி நின்னீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்க ஐயா அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க. சிங்காதி சிங்க வா, நான் நேரில் நிக்கிறேன், நீ நில்லு வா. என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டி நின்று வாங்கி கேட்டு பார்த்துருவோம். இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? இப்பவும் ஐயா ஸ்டாலினுக்கு சொல்றேன், திராம் திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர், ரெண்டே பேர். சாராய கடை கல்லு கடை ரெண்டும் மோதுவோம், வா மோதுவோம். கூட்டணி நீட்டணி சீட்டணி எல்லாம் தள்ளிவிடு. ஸ்டாலின் சீமான், கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன், நேருக்கு நேரம் மோதுவோம். டிஎம்கே வெர்சஸ் என்டிகே, திராவிடமா தமிழ் தேசியமா? ஒழிக்கப்பட வேண்டிய தீயதே திராவிடம் தான் இந்த நாட்டில். திராவிடம் உறுதியாக நின்றால் ஏது இந்தியம்? ஏது நீ முதுகில் சுமக்கவில்லை என்றால் அவனுக்கு இடமேது இங்கே? எப்படி காங்கிரஸ், எப்படி பாரதிய ஜனதா? இந்த திராவிட கட்சிகள் தோளில் தூக்கி சுமக்கவில்லை என்றால் இவர்களுக்கு நிற்க இடம் ஏது? ஏது? எங்கே இருப்பார்கள் இவர்கள்? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக ஒட்டி கொண்டு திரிகிறார்கள் இவர்கள்.
நிக்க சொல்லு பாப்போம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, இப்படி பாருங்க. ஒரு திரைப்படத்தையே எடுத்து பாருங்க, ஒரு சினிமா, ஒரு படம். சாராயம் யார் விற்பா? யார் விற்பா? எத்தனை படங்களில் சாராயம் காட்டுக்குள்ள ஊழல் போட்டு விற்பான், கள்ளக்கடத்தல் செய்வான். இவன் மலையை வெட்டி மணலை வெட்டி கடத்துறான், அதுவும் கள்ளக்கடத்தல் தான், கொள்ளை கூட்டம் தான். எல்லாவற்றுக்கும் காசு கேட்பான். ஒருத்தன் புதுசா கட்டடம் கட்டுறானா, பத்து ரவுடி வந்து காரை போட்டு, அண்ணனுக்கு வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் முப்பது விழுக்காடு அங்கே வந்துடணும், கமிஷன் வந்துடணும். இது யாரு கேட்பா? இல்லை, கெட்டவன், டான், அயோக்கிய பையன், திருட்டு பையன் கேட்பான், கெட்டவன். கமிஷன் யாரு கேட்பா? அவன் தான். எல்லா திருட்டு வேலையாப்பா. ரோடு போடுறதா கமிஷன், குளம் வெட்டுறதா கமிஷன், ஏரியை தூர் வர்றதா கமிஷன். இதெல்லாம் யார் செய்வா? கெட்டவன். இதெல்லாம் யார் தடுப்பா? ஹீரோ. இப்ப கெட்டது இதையெல்லாம் செய்யறது யார்? இந்த திராவிட கட்சிகள், ஆட்சிகள். வில்லை யார்? திராவிட மாடல் கோஷ்டி. இதெல்லாம் தடுக்க போற ஹீரோ யார்? பிரபாகரன் பிள்ளைகள், தமிழ் தேசிய கோஷ்டி. ரெண்டுக்கும் சண்டை. அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. தினம் ஜெபிக்கிறீங்க, தினம் தொழுகிறீங்க, தினம் கோயில் போய் வழிபடுறீங்க. ஆனால் இந்த அயோக்கியர்களுக்கே வாக்கு செலுத்தி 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 வெல்லுறீங்க. இது எப்படி உங்களால் சகித்துக்கிற முடியுது? உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா? இந்த காவலர்களின் சம்பளம் என்ன? இந்த காவலர்கள் யாராவது ஒரு பணிச்சுமையில ஒருத்தர், பல காவலர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை பண்ணி செத்தார்கள். அவர்களுக்கு ஒரு கொடுத்த நிவாரணத் தொகை எவ்வளவு? தேர்தல் நேரத்தில் கூடுதலாக பணி செய்கிறார்கள், அவர்களுக்கு பஞ்சப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பயண இதில் செலவுக்கு கட்டணம், அந்த காசை கொடுத்துருக்க அரசு? தேர்தல் முடிஞ்ச எவ்வளவு நாள் ஆச்சு? கொடுத்துருக்கா? இல்லை, காசு இல்லை. என்ன காசு இல்லை? நாட்டின் பாதுகாப்புக்கு சென்று படையில் நின்று எல்லையில் நின்று சண்டையிட்டு செத்து போய் உடல் வந்திருக்கு. எத்தனையோ வீரர்கள் உடல், ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்லை. உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி மகன் செத்துருக்கான். பயிர் வாடியதென்று உயிர் வாடி விஷத்தை குடிச்சு செத்துருக்கான். நிலத்துக்குள்ள செத்து கிடந்திருக்கான். நீ கேட்டுக்க, நானூறு பேர் செத்துருக்கான். ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்லை. நம் ரத்த உறவுகள், மீனவ சொந்தங்கள் இந்திய கடலுக்குள்ளே எண்ணூத்தி ஐம்பது பேர் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். இன்னொரு நாட்டின் படையால. கண்டிச்சிருக்கா? இந்திய அரசிடத்திலே பேசி இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுங்க, ஊக்கத்தொகை கொடுங்க, உதவித்தொகை கொடுங்க கேட்டு பெற்றுக் கொடுத்துருக்கா? நெத்தியிலே வைக்கிற ஒத்த ரூபாய் பொட்டு காசு இந்த திராவிட அரசுகள் ஏதாவது கொடுத்துருக்கா? கொடுத்துருக்கா?
சந்தனக்கட்டை வெட்ட போன செம்மரக்கட்டை வெட்ட போயிட்டோம்னு சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு. இருபது பேர் தமிழ். அவனுக்கு வாரிசு இல்லை, அவனுக்கு சந்ததி இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை. எதுக்கு போனா? மாளிகை கட்டவா, பங்களா கட்டி வாழவா, வச்சிருக்க வப்பாட்டிக்கு நகை வாங்கவா? இல்ல, வயிற்று பசிக்கு புள்ள குட்டி காப்பாத்து பொழப்புக்கு போனான். அவன் செம்மரக்கட்டையை வெட்டும்போது அவர் பார்த்தாரா? இல்ல, சுட்டான் போட்டான். கண்டிச்சது உண்டா? சந்திரபாபு நாயுடு எதிர்த்து பேசிக்கல, அவர்கிட்ட பேசி என் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு, நானும் கொடுக்குறேன். இருபது லட்சம் கொடுத்தியா, பத்து லட்சம் கொடுத்தியா, ஒரு லட்சம் கொடுத்தியா? ஒன்றும் இல்லை, ஒண்ணும் இல்லை. தூத்துக்குடியில செத்து போனா முப்பத்தி ஏழு பேர் இந்த வெள்ளத்துல. இப்போ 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 எத்தனை ரூபா கொடுத்த? நூறு ஆடு வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான் என் சித்தப்பன். நூறு ஆடும் போயிடுச்சு வெள்ளத்துல. பல மாடுகள், நூறு மாடுகள் போயிடுச்சு. பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வாழை சாஞ்சிருச்சு, தென்னை சாஞ்சிருச்சு, கரும்பு அழிஞ்சிருச்சு. அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு நீ பத்து லட்சம் கொடுத்து சரித்திரம் மாதிரி ஒரு நிகழ்ச்சியா காட்டுறீ. என்ன சரித்திர புகழ் வருது? என்னது இது வேலை? என்ன வேலை? சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம், குடிப்பதும் குற்றம். சட்டப்படி குடிச்சு செத்தவன் வித்தவன் இவனுக்கு சட்டப்படி அரசு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குது. இது அரசா தரிசா? என்னது இது? எதை நோக்கி நகர்த்துகிறீர்கள் நீங்கள்? இந்த தமிழ் சமூகத்தை எதை நோக்கி கொண்டு போகிறீர்கள்? அப்போ குடும்ப தலைவிக்கே ஆயிரம் தான், அவ்வளவு வறுமை இருக்கு. ஆனா குடிச்சு செத்தா பத்தாயிரம். எப்படி இருக்கு? பத்து லட்சம். அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு மாசம் மாசம் ஐயாயிரம். இந்த அரசுக்கு தெரியாது. இதுல எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து அதுக்கு நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தா மூடிடுவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவா குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊத்த போறது? யாரு? ஐயா ஸ்டாலினா, இல்லை எங்க அண்ணன் கமலஹாசனா, தம்பி உதயநிதியா? ரெண்டு அவுன்ஸ் தாங்க, போங்க போங்க, ரெண்டு அவுன்ஸ் தான். இது எப்படி போறவன்லாம் பதாக வச்சுட்டு படிச்சு படிச்சுட்டே அளவா குடிக்கணுமாம்டாடே. இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்க எங்கே கொண்டு சேர்ப்பீங்க? நாம போற்றிய மதிச்ச நேசிச்ச எங்க அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்க எங்கே போறது? எங்கே போறது?